வணக்கம். ப்ளூ ஸ்கை கதைகள்ல இன்னைக்கு நாம ஒரு உணர்வுபூர்வமான கதையை கேட்க போறோம். கதையோட பேரு என்னங்க மனிதா உங்க சட்டம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். கதைக்குள்ள போலாமா? நான் கணேசன், இவன் என் தம்பி முருகன். எங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னால எங்க ஐயாவையும் அம்மாவையும் பத்தி சொன்னா நல்லா இருக்கும். ஐயா பேரு சாத்தப்பன், அம்மா பேரு பத்மாவதி. எங்க ஐயாவுக்கு 65 வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் உழைச்சு தான் சாப்பிட்றாரு. மனுஷன் உழைச்சு உழைச்சு உடம்பும் மனசும் இறுகி போச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா நாங்கன்னா அவருக்கு உசுறு. எங்க அம்மா ஒரு படி மேல. எங்களுக்கு திங்க எதுவும் வைக்காம எங்க அம்மா பல்லுல பச்சை தண்ணி கூட படாது. இதோ விடிய போகுது. இன்னும் 2 நிமிஷத்துல எங்க அம்மா வரும். வரும்போதே எங்களை கூப்பிட்டுக்கிட்டே வரும். எங்க அம்மா கூப்பிடுற அழகே தனி. நாங்க எங்க அம்மா வர்றதை பார்த்துட்டு தூக்கத்துல இருக்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இருப்போம். கிட்ட வந்த எங்க அம்மா செல்லமா 2 பேரையும் தட்டி எழுப்புவாங்க. நாங்களும் அப்பதான் கண்ணு விழிச்ச மாதிரி எந்திரிச்சு நிப்போம். எங்க அம்மா தவிடு, ராத்திரி ஊற வச்ச பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாத்தையும் தொட்டில்ல ஊத்தி கையால கலக்கி விட்டு சாப்பிடுங்கடான்னு சொல்லும். நாங்க சாப்பிடுவோம். எங்க அம்மா கையால கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்பப்போ கட்டி புண்ணாக்கு எடுத்து எனக்கும் முருகனுக்கும் கொடுக்கும். நாங்க நாக்கால கவ்வி எடுக்கும்போது எங்க நாக்கில் இருக்கிற சொரசொரப்பு எங்க அம்மா கையில பட்டு எங்க அம்மா உடம்பு சிலிர்த்து சிரிக்கும். நீங்க நினைச்சது சரிதான், நாங்க மாடுங்க தான். ஆனா எங்க ஐயாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் நாங்க வெறும் மாடுங்க இல்ல, நாங்க அவங்களோட பிள்ளைங்க, அவங்களோட உலகம். இப்போ எங்க ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நாங்க மட்டும்தான், சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு பரமசிவம்னு எங்க ஐயாவும் அம்மாவும் ஆசை ஆசையா பேர் வச்சாங்க. எங்க ஐயா சிவபக்தரு, அதான் பரமசிவம்னு பேர் வச்சாரு. ஆனா அவன் அவனோட அரசியல் தலைவருக்கு பேரு பிடிக்கலன்னு அகிலன்னு மாத்திக்கிட்டான். அம்மா கோவப்பட்டு, பெத்து வளர்த்த ஐயாவை விட உனக்கு உன் தலைவன் முக்கியமா போச்சான்னு கேட்டாங்க. ஆமா, எனக்கு என் தலைவன் தான் முக்கியம்னு கூச்சமே இல்லாம சொல்லிட்டு போயிட்டான். ஒரு நாள் அவனோட தலைவனை கட்சியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அகிலன் கொதிச்சு போனான். தாங்க முடியாத துயரத்துல கட்சி தலைமைக்கு எதிர்ப்ப காட்டணும்னு தான் உடம்புல மண்ணெண்ணெய ஊத்தி தீ வச்சுக்கிட்டான். எரிஞ்சு சாம்பலாகி போனான். காலம் உருண்டோடிடுச்சு.
அகிலனோட தலைவன் எந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டானோ அதே கட்சியோட இன்னைக்கு கூட்டணி வச்சு அரசியல் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். இது தெரியாம நம்ம முட்டாள் மகன் உயிரை மாச்சுக்கிட்டானேன்னு எங்க ஐயாவும் அம்மாவும் ஆதங்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு எல்லாம். நாங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்ந்தோம். ஒரு நாள் எங்க ஐயாவை ஒரு தெருநாய் கடிச்சிருச்சு. வலியில துடிச்சு போயிட்டாரு. 10 நாள் குளிர் ஜுரத்துல படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அதை பார்த்ததும் எங்க மனசு ரொம்ப வலிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமா எங்க ஐயா உடம்பு தேறி மறுபடியும் வண்டியை பூட்ட ஆரம்பிச்சாரு. அந்த நாய் மேல எங்களுக்கு கோவம் அப்பவே வந்துச்சு. எங்க ஐயாவை தொட்ட நாயை நாங்க சும்மா விடமாட்டோம்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த தெரு வழியா போகும்போதெல்லாம் அந்த நாய் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே போவோம். அது வழக்கம் போல வண்டியை பார்த்ததும் குரைக்கும். ஒரு நாள் அதே மாதிரி குரைச்சுது. நானும் முருகனும் பார்த்தோம். கோவம் வந்து தலைய 2 முறை சிலுப்புனோம். முருகனுக்கும் என் எண்ணமும் சைகையும் புரிஞ்சுது. நாய்க்கு கோவம் வந்து பக்கத்துல வரும், நம்ம கோவத்தை பைசல் பண்ணிடலான்னு பார்த்தோம். உஷாரா அந்த நாய் தெருவோட ஓரமா போய் ரொம்ப பாதுகாப்பா நின்னு குரைச்சுது. எங்க ராஜதந்திரம் தோத்து போச்சு. ஆனா ஒரு நாள் எங்க மொத்த கோவத்தையும் காட்ட நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. வழக்கம் போல நாய் திமிரோட குரைச்சுது. நானும் முருகனும் பார்த்தோம். நாய்க்கு பின்னாலிருந்து வந்த ஒரு கல்லு நாயோட உடம்புல பட்டுச்சு. அவ்ளோதான், நில தடுமாறி நிதானம் தவறி கத்திக்கிட்டே எங்களை நோக்கி ஓடி வந்துச்சு. எனக்கு 10 கிலோ புண்ணாக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு எனர்ஜி வந்தது, ஒரு தெம்பு வந்தது. அப்படியே குனிஞ்சு என் கொம்பால அந்த நாயை அலேக்கா தூக்கி வீசினேன். 10 அடி தூரம் முன்னாடி போய் சொத்துன்னு விழுந்த நாய் எழுந்திருக்கிறதுக்குள்ள முருகன் நாயை தாண்டி போய் தான் வலது காலில் முழு பலத்தையும் கொடுத்து ஒரே ஒரு உத உதச்சி விட்டான். நாய் உதைய வாங்கின வேகத்துல பக்கத்துல கடந்த பெரிய கல்லுல மோதி விழுந்து வீல் வீல்னு கத்திக்கிட்டே நொண்டி நொண்டி ஓடுச்சு. அன்னைக்குதான் எங்க 2 பேரோட கோவமும் அடங்குச்சு. இவ்ளோ நடந்திருக்குல்ல, இது எதுவுமே எங்க ஐயாவுக்கு தெரியாது. மறுநாள் அதே தெரு வழியா லோடு ஏத்திக்கிட்டு போனோம். நாய்கிட்ட இருந்து சத்தம் எதுவும் இல்லாம பம்மிக்கிட்டு தெருவோரமா நின்னுச்சு. நான் முருகனுக்கு சைகை காட்டினேன். முருகனும் பார்த்தான். தலைய சிலுப்பி வம்பிழுத்து பார்த்தான். ஆனா நாய்கிட்ட இருந்து ஒரு பதிலும் இல்ல. நாங்க சிரிச்சுக்கிட்டே போனோம். எங்க ஐயாவோட தோஸ்து ஒரு ஆசாரி ஐயா. தேதியானா கரெக்டா வந்துருவாரு. பழைய லாடத்தை புடுங்கி எடுத்துட்டு எங்க காலை சுத்தம் செஞ்சு புது லாடத்தை கட்டி விடுவாரு. எங்க ஐயாவை சீண்டணும்னே எங்க காலை அடிச்ச மாதிரி தன்னோட சுத்தியிலேயே அடிச்சு சத்தத்தை உண்டு பண்ணுவாரு. அவ்ளோதான், எங்க ஐயா துடிச்சிடுவாரு. ஆசாரி ஐயா சிரிப்பாரு. இது ஒவ்வொரு தடவையும் லாடம் கட்டும்போதும் நடக்கும். இப்படி சந்தோஷமா எங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தப்பதான் அந்த நாள் வந்துச்சு.
எங்க ஐயாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட எடைக்கு மேல எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஏத்த மாட்டாரு. ஏத்தி தான் ஆகணும்னா உன் வேலையே வேணான்னு வந்துருவாரு. என் புள்ளைங்களை கஷ்டப்படுத்தி காசு சம்பாதிச்சு கோட்டையா கட்ட போறேன்னு திட்டிக்கிட்டே வருவாரு. அப்படிப்பட்ட எங்க ஐயா கிட்ட வயசான பாட்டி, இன்னும் 3 மூட்டைதாயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி ஏத்திக்கங்கய்யா, வேற வண்டியும் இல்லைன்னு கெஞ்சுது. உண்மைய சொன்னா அந்த 3 மூட்டையால எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனாலும் எங்க ஐயா ரொம்ப யோசிச்சாரு. பாட்டி பாவமா கெஞ்சிச்சு. வேற வழி இல்லாம எங்க ஐயா அரை மனசா சம்மதிச்சு ஏத்திக்கிட்டாரு. மூட்டைங்களோட மெயின் ரோட்டுக்கு வந்தோம். சின்ன மேடு வந்தது. நாங்க கொஞ்சம் பலத்தை கூட்டி கிரிப்பா நடக்க தொடங்கணும். காரணம், எங்க ஐயா தோஸ்து ஆசாரி ஐயா கட்டின லாடம் அப்படி. கூடுதல் பலத்தை கொடுத்து லோடு வண்டியை இழுத்தோம். இதோ மேட்டோட மேல ஏறி சமமான பகுதிக்கு வந்துட்டோம். யாரோ கொஞ்சம் பேரு எங்க குறுக்க வந்தாங்க. அதுல சிலரு அரசு அதிகாரிங்கன்னு சொல்லி எங்க ஐயாவை கீழே இறங்கி வர சொல்லி அதட்டினாங்க. நாங்க ஓரமா வந்து நின்னதும் எங்க ஐயா பயத்தோட இறங்கி வந்தாரு. எங்களை பிள்ளைங்களா வளர்த்த எங்க ஐயாவை மிருகத்தை வதச்சாருன்னு சொல்லி நீதிமன்றத்துல நிறுத்துனாங்க. சட்டமும் எங்களை பிரிச்சுது. ஐயாவும் எங்க அம்மாவும் வாழ்வே போச்சுன்னு கலங்கி அழுதாங்க. அதோட விடாம குறைஞ்சபட்ச தண்டனையா 60 நாள் சிறைக்கு அனுப்புனாங்க. எங்க அம்மாவோட அழுகையை கேட்டதும் எங்களோட இதயமே நொறுங்கி போச்சு. இதுவரை வண்டிங்களையே இழுத்துக்கிட்டு இருந்த நாங்க 2 பேரும் இப்போ கேரளாவை நோக்கி ஒரு லாரியில போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்களை வதையிலிருந்து காப்பாத்திட்டுதா சொல்லி கொல்றதுக்கு அனுப்புறாங்க. ஆமா, நாங்க இப்போ கேரளாவில் இருக்கிற மாட்டுக்கறி ஆலையில இருக்கோம். எந்த தவறும் செய்யாத எங்களை ஒரு நொடியில கொல்ல போறாங்க. அத உங்க சட்டம் அனுமதிக்குது. ஒரு உயிரை வதைக்கிறத உங்க சட்டம் ஏத்துக்கல. ஆனா எங்க உயிரை பறிக்கிறத உங்க சட்டம் ஏத்துக்குது. இதுதான் உங்க மனுஷங்க வகுத்த சட்டம் போல. எங்க கண்ணில இருந்து வழிஞ்ச நீர் வெறும் கண்ணீர் இல்லை, அது எங்க ஐயாவோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு, எங்க அம்மாவோட பாசத்துக்கு கிடைச்ச சன்மானம். எங்களோட இந்த கண்ணீரை மனுஷங்களோட நீதியும் அவங்க வகுத்த சட்டமும் கேள்விக்குறியாக்கிடுச்சு. எங்களோட இந்த வலிக்கு உங்கள யார் பதில் சொல்ல போறீங்க? உங்க பதிலுக்காக காத்திருக்கோம். இப்படிக்கு கணேசனும் முருகனும். இந்த சிறுகதையை பத்தி உங்க கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அது இன்னும் நாங்க நிறைய கதைகளை உருவாக்க எங்களுக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கும். தொடர்ந்து உங்க ஆதரவை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். Blue sky kadhaigal.